மூணு வருஷம் கழிச்சு தான் போடுவீங்களா? ஏன் இப்பயே போட்டால் என்ன? அதுக்குள்ளே எவனாச்சும் ஒருத்தன் வந்து அவனை காப்பாற்றிட்டு போயிட மாட்டானா? ஆக்சுவலி காப்பாற்றக்கூடாது. ஆனால் அந்த மூணு வருஷம் என்ன தெரியுமா பண்ணணும்? அவனை பிக் பாஸ் வீடு மாதிரியே அத்தனை ஆங்கிளில் கேமராவை செட் பண்ணி லைவ் ஸ்ட்ரீமும் மூணு வருஷத்துக்கு அரசாங்கம் பண்ணணும். ப்ளீஸ் சார், அதை பண்ணி வெளியில் போடுங்க சார். பார்க்குறதுக்கு அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தான் உள்ளுக்குள்ள ஒரு பயம் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளை கொஞ்சம் நெஞ்ச இம்சை பண்ணலை, ஏகப்பட்ட இம்சை பண்ணியிருக்கு. பாவம், அதுக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் போல. ரொம்ப இவங்களை படுத்திட்டான், போகிறப்ப ஏதாச்சும் சின்னதாக ஒரு ப்ரைஸ் கொடுத்துட்டு போகுன்னு சொல்லி ஒரு ஆறுதல் பரிசு நமக்காக அள்ளி தூக்கி போட்டு போயிருக்கு. இந்த சத்யபிரியா சதீஷு, அதான் பரங்கி மலையில் பேசிக்கிட்டு இருந்த புள்ளைய பிடிச்சி உதச்சி தள்ளி முடிச்சு விட்டானே அவனே தான். அது ஒரு கொலை கேஸு. அந்த கொலை கேஸுக்கு எப்பயுமே இந்த மாதிரி கேஸுகளுக்கு அவ்வளவு சீக்கிரம் தீர்ப்பு வந்துடாது. ஏதாச்சும் ஒன்று அப்படியே போயிட்டே இருக்கணும் வைங்களே, எப்படியாச்சும் எதையாச்சும் அப்படியே உழப்பிக்கிட்டே கூட்டிக்கிட்டே போயிடுவாங்க கடைசி வரைக்கும். இது சாதாரண கொலை கேஸ் இல்லை. அந்த பிள்ளை செத்து போனதுனால அவங்க அப்பா செத்து போயிட்டார், அவங்க அப்பா செத்து போனதுனால அவங்க அம்மா செத்து போச்சு. இப்படி மூணு பேரும் போனதுனால கடைசியில் அந்த ரெண்டு புள்ளைய, இன்னும் அந்த பிள்ளைக்கு ரெண்டு தங்கச்சி இருக்குது, ரெண்டு பொம்பளை பிள்ளைய, அந்த பிள்ளைய ஆனால் அதே ரோட்டில் நிற்கிது. இவ்வளவும் காரணம் இந்த ஒருத்தன் உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கான்ல, நல்லவன் மாதிரியே ஜாமீன் எல்லாம் கேட்டான்ல, அவன் தான். அவனு எப்படியாவது அப்பயே வந்து நியாயமாக என்ன பண்ணியிருந்துருக்கணும் அப்படின்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணி அடுத்த ட்ரெயின்லேயே அவனை பிடிச்சி தள்ளி விட்டு அப்பயே சொல்லியே முடிச்சிருக்கணும். அதுதான் உண்மை. அப்படி அப்படி உடனுக்குடனே பண்ண நம்மளால முடியாது இல்லையா? அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. ஜெயிலில் போகிறப்ப அவன் நான் சாக போகணும்னு நினச்சேன், ஆனால் அதுக்குள்ளே நீ காப்பாற்றிட்டாங்க. சாக போகிற எதுக்கு நான் ஜாமீனுக்கு அப்ளை பண்ணுறேன்னு நம்ம கேட்கலாம். பட் இருந்தாலும் அவன் எதை சொல்லணும்னு சொல்கிறான், நம்ம கேட்கணும்னு கேட்குறோம். இந்த கேஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராவல் ஆகி இன்னைக்கு, அதாவது நேற்றுக்கு தீர்ப்பு இருபத்தி ஏழாம் தேதியே சொல்லிட்டாங்க, டிசம்பர் முப்பது இவனுக்கு தீர்ப்பு அப்படின்ட்டு. அந்த தீர்ப்பு என்னவா இருக்கும்? எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, அதிகபட்சம் போனால் ஆயுள் தண்டனை கொடுப்பாங்க, ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் உள்ளே இருந்துட்டு அவன் வந்துடுவான், அவ்வளவுதான் இருக்கும் அப்படின்னு அத்தனை பேரும் நினச்சாங்க. ஆனால் நீதிபதி அம்மா ஸ்ரீதேவி அம்மா என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஒரு எக்ஸாம்பிளை செட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. யாருமே எதிர்பார்க்க, ஆக்சுவலி இது வந்து ஒரு பாலியல் குற்றம் கிடையாது, இது ஒரு கொலை. அந்த கொலை அத்தனை பேர் கண்ணுக்கு முன்னாடி நடந்த ஒரு கொலை.
அந்த கொலைக்கு இவ செஞ்சது எந்த விதத்துலையும் நம்மளால் வந்து நியாயப்படுத்த முடியாது. பத்து பத்தாவதுக்கு கவர்மெண்ட்டு ரொம்ப உழைச்சி எழுபதுக்கு மேற்பட்ட சாட்சியை கொண்டு வந்து இவன் தான் அந்த கொலையை பண்ண அப்படின்னு சொல்லி எந்த டவுட்டும் இல்லாமல் தராசை தூக்கி நிப்பாட்டிட்டாங்க. படம் போட்டு காமிச்சிருக்கேன். எ என்னாலேயே மிஸ்டேக் பண்ண முடியாது. நானே நினச்சாலும் ஐயோ பாவம் நினச்சாலும் நினைக்க முடியாத அளவுக்கு ஒரு சுச்சுவேஷனை கொண்டாந்து என்னைய போலீஸு விட்டுருச்சு, சாட்சியும் விட்டுருச்சு. ஸோ நாம் என்ன பண்ணலாம், சாரை ஏற்றிடலாம், தொங்க விட்டு அழகு பார்க்கலாம். எந்த காலால் உதச்சாப்புலையோ கடைசி வரையும் அதே கால் உதறி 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 உசுறு போகட்டும். அந்த உசுறு அந்த கால் தானே எடுத்துச்சு, அந்த காலே உதறி போகட்டும். தூக்கு தண்டனை, சாகும் வரை தூக்கு, தொங்கி அந்த நாடி அடங்குற வரைக்கும் பாடியை எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. அது ஆனால் பட் அதில் ஒரு சின்ன ட்விஸ்ட்டு. அந்த ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூக்கு தேதி இன்னைக்கு கிடையாது, சீக்கிரம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் கிடையாது, இருபத்தஞ்சுலையும் கிடையாது, இருபத்தி ஏழுலையும் கிடையாது, இருபத்தி எட்டுக்கு போயிடுன்றாங்க. அது ஏன் அப்படின்னா, ஒரு மூணு வருஷம் வன்கொடுமை சட்டத்தில் அவனை உள்ளே தள்ளுங்க, உள்ளே தள்ளிட்டு அதுக்கப்புறம் இதுக்கடையில் ஃபைன் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து இன்னும் ரெண்டு ஃபைன், ஒரு இருபத்தாயிரம் ஃபைனு, ஒரு பத்தாயிரம் ஃபைனு, இதெல்லாம் வந்து கட்டலைன்னா கூட ஒரு வருஷம் ஜெயிலு, அதுக்கப்புறம் தூக்கு. பட் அவனுக்கு தூக்கு. இப்போ என்ன பயமாக இருக்குன்னா, இந்த ஒரு மூணு நாலு வருஷத்தில் எவனாச்சும் ஒருத்தன் எவனாச்சும் ஒருத்தன் கண்டிப்பாக வருவான், வந்து அவனுக்கு ஆதரவாக வாதாடி, பாவம் சின்ன பையன், வாலிப வயசு, வாழ வேண்டிய வயசு, தயவு செய்து எப்படியாவது அவனை மன்னிச்சு விட்டுருங்கன்னு வருவாங்க. வருவான் வருவாங்கடா, கண்டிப்பாக வரும். ஏன் வருவாங்கன்னு சொல்கிறேன்னா, இப்பயே சில பேர் கிளம்பிட்டாங்க. அந்த தண்டனை, மரண தண்டனை, ஒரு உசுரை எடுக்கிறது, ஒரு உசுருக்கு பதிலாக இன்னொரு உசுரை எடுக்கிறதுன்றது பாவம். அந்த தண்டனையை தரக்கூடாது. அவனை நீங்கள் ஆயுசு பூரா ஜெயிலில் கூட வச்சிருங்க, வெளியிலே விடாதீங்க. பட் ஆனால் மரண தண்டனை அப்படின்றது கூடாது. இவங்களுக்கு பேர் பைத்தியக்காரன் நினச்சிட்டு சமூக ஆர்வலர்கள். நிஜமா சார், சமூக ஆர்வலர்கள் அவங்களுக்கு பேர். அவங்க ஃபேமிலியில் எவனையாச்சும் கூப்பிட்டு போய் கொன்னா, இந்த மாதிரி வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்குனா அன்னைக்கு தெரியும் அந்த சமூக ஆர்வலர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க. சைலண்ட்டாக அப்படியே வந்து ரொம்ப பொறுமையாக அவனை மன்னிச்சு விடுற அளவுக்கு மனசு அவங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றது அவங்களுக்கு நடக்கும்போது மட்டும்தான் தெரியும். ஆக்சுவலி எங்களுக்கு உண்மையில என்ன ஒரு வருத்தம் தெரியுமா, அவனை வெறும் தூக்கில் அப்படியே தொங்க விட்டு பாடியை சும்மா தூக்கி போட்டு ஒரு நியூஸாக போட்டுறக்கூடாது. நல்ல க்ரௌடடான ஒரு ஏரியாவில் அந்த பாடியை தொங்க ஒன்று, இந்த கடற்கொள்ளைக்காரங்கெல்லாம் வந்து தொங்க விட்டுருப்பாங்க படத்தில் நிறையா பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நல்ல மெயினான ஏரியாவில் பாடியை ஒரு பத்து நாளைக்கு தொங்க விடணும். சார் இவர் தான் அந்த மாதிரி பண்ணது.
அதை பண்ண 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 தான் உண்மையிலேயே பயம் வரும். வெளியில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க அதை பார்க்கணும். இன்னமும் உண்மையிலேயே எனக்கு இன்னொரு வருத்தம் என்னென்னா, அந்த மாதிரி தண்டனை எல்லாம் இப்போ இல்லாமல் போச்சு. இந்த கழு, அந்த கழு தெரியும் இல்லையா, உச்சியில் போய் உட்கார வச்சிருவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும், அணு அணுவாக சாகுறது. அது அதுதான் அந்த கழு தான், அந்த அணு அணுவாக சாகுறது. அந்த மாதிரியெல்லாம் பண்ணணும்னு ஆசை. உண்மையிலே அதெல்லாம் மோசமான தண்டனை தான். ஆனால் இவங்க பண்ணுறதுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து பத்தாது. நம்ம புதுசாக ஏதாவது யோசிக்கணும். கழுவெல்லாம் வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து தூசி மாதிரி இவங்க செய்கிற வேலைக்கு அந்த மாதிரி கொண்டு வரணும். அப்புறம் எப்போ உடனே ஆக்சுவலி அவனை தூக்கில் உடனே போடாததும் ஒரு விதத்தில் நல்லது. ஏன் நல்லது அப்படின்னா, மூணு வருஷம் சாகணும், சாவ போகிறோம், அவசரப்பட்டோம், பண்ணிட்டோம், செஞ்சிட்டோம், உள்ளுக்குள்ள புழுங்கியே சாவான். பொசுக்குன்னு தூக்கில் போட்டோன்னு வைங்கள, டபக்குன்னு உயிர் போயிடும். அப்படிலாம் போயிடக்கூடாது, போகவே கூடாது. ஒவ்வொரு எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு வருஷம் அவனை லைவ் ஸ்ட்ரீம் பண்ணணும். லைவ் ஸ்ட்ரீம் பண்ணி எல்லா சேனல்லையும் விடணும். அப்படியெல்லாம் பண்ணால் திருந்ததுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், கோர்ட்டு அந்த தண்டனையை பற்றி மட்டும் இல்லாமல் பாதிக்கப்படுற அந்த குடும்பத்தையும் நினச்சிருக்கு. என்ன நினச்சிருக்கு அப்படின்னா, அந்த குழந்தைகளுக்குள்ள ரெண்டு குழந்தைங்க, அந்த குழந்தைகளுக்கு ஏதாச்சும் செய்யணும். அந்த குழந்தைகளுக்கு இப்போ யாருமே இல்லை, வேலைக்கு போகிற வயசு அந்த பிள்ளைகளுக்கு இல்லை. பத்து லட்ச ரூபா அரசாங்கம் ஒரே மாதத்தில் கொடுக்கணும். போகிற நேரத்தில் ஒரே ஒரு நல்ல விஷயத்தை பண்ணிட்டு போயிருக்க. ஆனால் எனக்கு உண்மையிலேயே இவன் கூட சேர்ந்து இவனை தூக்கில் போடுறவனோட சேர்ந்து எவன் இவனை தூக்கில் போடக்கூடாதுன்னு சொன்னா அவனையும் சேர்த்து தூக்கில் போட்டுருக்கணும். இல்லை ஒரு வழியாக போய் சேரட்டும், போராடிக்கிட்டே போய் சேரட்டும்ன்ற. எவ்வளவு கொழுப்பு இருக்குன்ற கொஞ்சம் சார். அது கொலை, ரத்தமும் சதையுமா வெறி பிடிச்சி ஒருத்தன் பண்ண ஒரு கொலை, அந்த கொலையை தெரியாமல் பண்ணிட்டான்னு சொல்லி நியாயப்படுத்துறாங்க பத்திலா. இந்த நாய்களை முதல்ல தூக்கில் போட்டுருங்க. அவங்கள அவனை கூட கொஞ்சம் லேட்டாக போடுங்க, இவனையெல்லாம் விட்டு. ஏன்னா இது இந்த மாதிரி ஆளுங்க தான் வெளியில் தூக்கி கொண்டாந்து வர்றது. இவங்களை உயிரோட விடலாமா? இல்லை நீங்களே சொல்லுங்க, இவங்களை உயிரோட விடலாமா?